இனிய காலை வணக்கம். சஞ்சய் வானிலை. முதலில் நம்முடைய வானிலை அறிக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆகஸ்ட் முதல் மற்றும் இரண்டாவது வாரம், முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரம் தமிழகத்தின் வெப்பசலன இடிமழை துவங்க இருக்கிறது. பிரேக்கிங் மான்சூன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும் நேரத்தில் வெப்பசலனத்துடன் கூடிய இடியுடன் கூடிய மழை ஆகஸ்ட் முதல் மற்றும் இரண்டாவது வாரம் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு தேதி ஜூலை இருபத்தி நான்கு, ஜூலை மூன்றாவது வாரத்தின் இறுதி மற்றும் நான்காவது வாரத்தின் தொடக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குறிப்பாக கடந்த வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கர்நாடகா கபினி அணையிலிருந்து அதிகப்படியான உபரி நீரும் கேஆர்எஸ் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தற்போதும் நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எண்பத்தி ஐந்து அடியை கடந்து விட்டது. நாற்பத்தி ஐந்து டிஎம்சியை கடந்து விட்டது. ஐம்பது சதவீத நீர் மேட்டூர் அணையில் இருக்கிறது. இதற்கு மேல் வரக்கூடிய கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து நாட்களுக்கு கர்நாடகாவிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் கனஅடிக்கு மேல் காவேரியில் நீர் திறந்துவிடப்படும் என்பதால் ஆல்மோஸ்ட் ஒரு தொண்ணூற்றி அணை நிரம்புவதற்கான வாய்ப்புகள் சூழலும் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் கர்நாடகா, கேரளா பகுதிகளில் இன்று மற்றும் நாளை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் வயநாடு, குடகு இந்த பகுதிகளுக்கெல்லாம், தலைக்காவேரி இந்த பகுதிகளுக்கெல்லாம் கன மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தீ பருவமழை மீண்டும் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தீவிரமடைய இருக்கிறது. வடக்கு வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் உருவாகும் என்பதால் தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய இருக்கிறது. அடுத்து ஆகஸ்ட் முதல் வாரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள் பகுதிகளில் பருவமழையின் தீவிரம் குறைந்திருக்கும் நேரத்தில் பெய்யக்கூடிய வெப்பசலனத்துடன் கூடிய மழை. நேற்று இரவு கூட சென்னையில் பரவலாகவே மழை பதிவாச்சு. குறிப்பாக ராணிப்பேட்டையில் உருவான அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிழக்கு மேற்கிலிருந்து கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து ஸ்ரீப ஸ்ரீபெரும்புதூர் பகுதி, அதே மாதிரி துறை ஒக்கித்துறைப்பாக்கம் பகுதி, அனைத்து பகுதியுமே சென்னையின் பெரும்பாலான பகுதி அனைத்து பகுதிகளுக்குமே ஒரு லேசானது முதல் சில இடங்களில் சற்று கனமழை, லைட் டு மாடரேட் ரெயின், லேசானது முதல் மிதமான மழை பரவலாகும். ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் நல்லா பெஞ்சுது. இந்த மழை ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மிக சிறப்பான மழையாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த கடலோர பகுதி, வட கடலோர பகுதிகள் அமையும் என்பதாலும், ஆகஸ்ட் இருபது இரண்டாவது வாரம் டெல்டா திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள், தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், வட கடலோர பகுதி, தென் மாவட்டங்கள் பகுதி அனைத்து பகுதிகளுக்குமே ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் வெப்பசலனத்துடன் கூடிய இடிமழை சிறப்பாக அமைய இருக்கிறது. மீண்டும் மீண்டும் ஆகஸ்ட் மூன்றாவது வாரத்தில் எம்ஜேஓ மிக சாதகமாக அமையும் என்பதால் மீண்டும் பருவமழை ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்காவது வாரத்தில் தீவிரமடைந்து காணப்படும். மிக சிறப்பான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அனைத்து அணைகளும் நிரம்பி வழிவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மேட்டூர் அணை நிரம்பும், பவானிசாகர் அணை நிரம்பும், அமராவதி அணை நிரம்பிவிட்டது, பரம்பிக்குளமும் நிரம்பும், ஆழியாரும் நிரம்பும். அதேபோல் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திருமூர்த்தி இது போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து அணைகளும் நிரம்பி விவசாயிகளுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கிறது. வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் வரை மிக சிறப்பாக அமையும். இன்னும் ஆகஸ்ட் மாதம் நம்மளுக்கு மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் கர்நாடகா காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும் என்பதால் அங்கிருந்து மேலும் அதிகப்படியான உபரிநீர் திறக்கப்பட்டு மேட்டூர் அணையிலிருந்து அதிகப்படியான உபரிநீர் திறக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான் நான்காவது வாரத்தில் கேரளா பகுதிகளிலும் தொடர்ச்சியான மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும் என்பதால் இது போன்ற வானிலை நிகழ்வுகளை தினசரி பார்ப்பதற்கு நம்முடைய வானிலை பாருங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் தினமும் வானிலை பதிவு செய்ய இருக்கிறேன். மழைக்காலம் தொடங்கிவிட்டது என்பதால் தினமும் வானிலை பற்றிய தகவலை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.